அவங்க கூட சேர்ந்து எனக்கு புண்ணியம் கிடைக்க போதாக தெரியல ஏதோ ஒண்ணு நடக்க போது திரு இந்த டிக்கெட் உட்கார்ந்து இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ராஜமோர் பேசும்போது அப்படி கவனிச்சுட்டே இருந்தேன் ஆஹா ஏதாவது பிரச்சனை வர போதா அப்படி பார்த்துட்டே இருந்தேன் இந்த பார்ப்பனர்கள் அப்படின்னாரு ஆஹா இன்னைக்கு நம்ம தான் பிரச்சனை போல அப்படின்னு அப்பயே ரெடி ஆயிட்டேன் அற்புதமான இந்த புரட்டாசி மாச சனிக்கிழமையில ஏகாதசி அன்னைக்கு அண்ணன் என்ன விருந்து சாப்பிடுவார்னு எனக்கு தெரியும் அப்படி ஒரு அற்புதமான நாளில் அவங்களை சந்திக்கல மிகப்பெரிய மகிழ்ச்சி சினிமா கதை கட்டுரை எல்லாம் சொல்லும் போது என்ன செய்வாங்கன்னு அந்த ஃபஸ்ட் ஃப்ரேம்லேயே மிரட்டணும் அப்படிவாங்க முதல் ஃப்ரேம்லேயே இங்கே தமிழ் தாய் வாழ்த்துலேயே மிரட்டாங்க ஃப்ரேம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி தாய் வாழ்த்து ரெண்டு நிமிஷத்தில் முடிஞ்சிருமே பார்த்தா போய்கிட்டே இருக்கு பரத கட்டம் இங்கே கேள்விப்பட்டமே அப்படின்னு அதெல்லாம் குமரி கட்டமா மாத்திரம் ஆய் போச்சு திராவிடர்கள் திருநாடு தமிழ் திரு தலைவா இங்கே வேற கையும் வரி இருந்துச்சு அண்ணே வந்து சொல்லிக்கிட்டே இருப்பார் மாத்துவேன் எல்லாத்தையும் மாத்துவேன் பூராத்தையும் மாத்தி விடுங்க ராஜமுருகண்ணே வந்தோடனே சொன்னாரு ராஜமுருகண்ணே வந்தோடனே சொன்னாரு வாட் அ சர்ப்ரைஸ் அப்படின்னு நிறைய பார்த்துருந்தேன் ஒரே சர்ப்ரைஸா இருக்க அதான் சொன்னேன் ஏன் கூட சேர்ந்து இவங்களுக்கெல்லாம் எல்லாம் சேர போறாங்களா அவங்க கூட சேர்ந்து எனக்கு புண்ணியம் கிடைக்க போதா எனக்கு தெரியல ஏதோ ஒன்று நடக்க போது திரு இந்த டிக்கெட் உட்கார்ந்துருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆட் மேன் அவுட்டுப்பாங்களா அது மாதிரி ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னுடைய நண்பர்கள்லாம் வந்து என்ன உடம்பு விடாத முடியலையா தாடி கிடி வச்சிருக்கீ அப்படின்னு கேட்டாங்க அந்த அண்ணன் ஷேவ் பண்ணிட்டாரு அண்ணன் பெருசாக தாடி வச்சிருந்தாரு சீமான சேவ் சொல்லிட்டு ரொம்ப நாள் இருக்காது ஒரு அக்டோபர் இரண்டாம் தேதி வரைக்கும் அக்டோபர் இரண்டாம் தேதி இங்க இன்னொரு அண்ணே வந்து மது ஒரு மாணம் நடத்துறாரு அன்னைக்கு நைட்டோட மது வழக்கு ஒளிஞ்சிரும் ஒன்னும் மது பிரச்சனை இருக்காது அதனால மறுநாள் வந்து மறுநாள்ல இருந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படியே கொண்டு போயிடலாம் நம்ம எப்பயுமே முதல்ல பேசிட்டா கொஞ்சம் நிம்மதி நம்ம வந்து நமக்கு ஒன்றும் கவலை கிடையாது நம்ம வந்து பேச நினைச்சிட்டு பேசி போயிடலாம் அந்த ரெண்டாவது மூணாவது பேசினாலே இந்த சிக்கல் வந்துடும் ராஜமுறை பேசும்போது கவனிச்சுட்டு இருந்தேன் ஆஹா ஏதாவது பிரச்சனை வர போதா அப்படின்னு பாத்துகிட்டே இருந்தேன் இந்த பார்ப்பனர்கள் அப்படின்னாரு ஆஹா இன்னைக்கு நம்ம தான் பிரச்சனை போல அப்படின்னு அப்பயே ரெடி ஆயிட்டேன் அப்புறம் நல்ல மனுஷன் வந்து நம்ம பக்கம் விட்டுட்டு சீமான் மேலே ஏதோ கோவம் போல அதை வந்து மறைமமா சொல்லிட்டாரு கம்யூனிசமும் தமிழ் தேசியமும் ஒண்ணு

நந்தன் படம் ஒரு ஆச்சரியமான அனுபவம் அது அது முதல்ல எடுத்த உடனே நிறைய செருப்புகளோடு ஆரம்பிக்குது முடியும்போது நந்தன் நந்தனுடைய செருப்பு காலடி நடையோடு முடியுது அவ்வளோ வந்து ஒரு ஆச்சரியமா வந்து ஒரு ஏகப்பட்ட செருப்புகள் இருந்த இடத்துல அதை வந்து ஒற்றை செருப்பு அவருடைய ஒரு செருப்போட தனியா வந்து ஒரு வெற்றி பெற்ற மனிதனாக நடந்து போகும்போது ஒரு பயங்கர ஆச்சரியமா இருக்கு நான் வந்து இந்த படத்தை வந்து முதல்ல கொஞ்சம் தயங்கிட்டே தான் பார்த்தேன் மனசுக்குள்ள முன்முடிவுகள்லாம் நிறைய இருந்தது அதெல்லாம் இல்லாமல் எல்லாத்தையும் அடைச்சிட்டு வழக்கமாக இது போன்ற படங்கள்ல நிறைய தத்துவங்கள் பேசுவாங்க பிலாசபி பேசுவாங்க அதனால என்ன ஆயிரும்னா இது நமக்கான படம் இல்லைன்னு பாதி மக்கள் வெளியே போயிடுவாங்க இது நமக்கு இல்லப்பா தத்துவம் பேசுவாங்க சொல்லிட்டு அவார்டுக்குன்னு ஒரு படம் இருக்குது அது ஒன்னொரு ஒரு கணக்கு இருக்கு இன்னொன்று வந்து தத்துவத்துக்குன்னு ஒரு கணக்கு இருக்கு அது ஆச்சரியம் என்னன்னா திரு சரவண அவர்கள் வந்து உள்ள படம் முழுக்க நிறைய சந்தர்ப்பங்கள் இருந்தும் நேரடி அரசியலே பேசல அதான் ரொம்ப முக்கியமான விஷயமா நான் கவனிச்சேன் பிளஸ் ஜாதிய தத்துவங்கள அவர் வந்து வசனங்களா எடுத்து வைக்கல ஒரு மனிதன் அவன் வந்து சமுதாயத்தில் நசுக்கப்பட்டவனா இருக்கிறான் அவன் மேல வர்றதுக்கான ஒரு முயற்சி வந்து எப்படி ஒரு நகைச்சுவையாக கேலியாக எல்லலாக பிறகு கொடூரமாக மாறுகிறது அப்படிங்கிறத அந்த கதைக்கு என்ன தேவையோ அந்த இடத்துல நிப்பாட்டினாரு ஒரு நண்பனாக திரு சரவண் அவர்களுடைய அற்புதமான முயற்சியை நான் வந்து மனசார பாராட்டுறேன் நிறைய சந்தர்ப்பங்கள் கிடைச்சி இது வந்து ஒரு அரசியல் நெடி ஜாதிய தத்துவ நெடி அதெல்லாம் வந்து பயங்கரமா அடிச்சிருக்கக்கூடிய இடத்துல அது அப்படியே லிமிட் பண்றாரு அது வந்து பார்க்குறவர்களுக்கே புரியும் அப்படிங்கறத நிப்பாட்டார் எங்களுடைய சொந்த ஊர் சிறுவுத்தூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஊர் போல கள்ளக்குறிச்சிலும் தமிழ்நாடு முழுக்க ஏகப்பட்ட இடங்களில் இருக்கக்கூடிய பட்டியலினத்தை சேர்ந்த ஊராட்சி மன்ற தலைவர்கள் எங்களால நாற்காலியில் உட்கார முடியல நான் தான் தலைவர் ஆனால் நாற்காலியில் உட்கார முடியல அப்படின்னு சொல்லி சொல்றாங்க நாம எல்லாரும் பெரியார் மண் என்று பெருமை சொல்கிறோம் திரு சசிகுமார் அவருடைய நடிப்பு ரொம்ப பெரிய ஆச்சரியம் நம்ம வந்து எடுத்த எடுப்புலையே வந்து எனக்கு ஒரு டவுட் வந்துருச்சு எப்படி அவர் பொருந்துவார் நல்லா சகப்பா இருக்கார் அண்ணன் அது வந்து எப்படி இந்த இடத்துல வேற வந்து எப்படி நிற்கும் அவர் வந்து வேற மாதிரியான ஒரு தோற்றங்களே பார்த்துட்டு இதில் வந்து அடி அடி அடின்னு அடித்து வேற மாதிரி துவைக்கிறாங்களே எப்படி ஒன்று பார்த்தா ஒரு அஞ்சு ஆறு நிமிஷத்துக்கு பிறகு அப்படியே அது அந்த தான் நந்தனா தான் தெரிஞ்சாரே திரு அப்படிங்கிற ஒரு நடிகராகவோ ஒரு இயக்குநராக ஒரு திரையில இருக்கக்கூடிய பிரபலமாக தெரியல ஒரு நந்தனாகவே முழுசா மாறிட்டார் அப்படிங்கிறத பாக்குறோம் திரு சசிகுமார் அவர்களுக்கு இந்த புரட்டாசி சனிக்கிழமை ஏகாதசி நாளில் அவருடைய இனிய பிறந்த நாளுக்கான வாழ்த்துக்களை சேர்த்து தெரிவித்து திரு சசிகுமார் மட்டுமல்ல பாலாஜி சக்தி வளர் அண்ணனாக இருக்கட்டும் அவர் வந்து அந்த வயிறை தள்ளிக்கிட்டு நெஞ்சை நிமித்திக்கிட்டு அந்த அப்படி கேரக்டர்ல வரும்போதே ஒரு அதிகார தோரணை வந்து எப்படி அந்த பக்குவம் மனசுக்குள்ளேயே நிக்குது அப்படிங்கிறத அவருடைய பாடி லாங்குவேஜ்லேயே எல்லாத்திலுமே காட்டினாரு நிறைய கேரக்டர்ஸ் அப்படி வந்து சொல்லலாம் அவங்க மனைவியா நடித்தவங்க திரு சசிகுமார் மனைவியா நடித்தவங்க இது மாதிரி ஏகப்பட்ட அண்ணன் சமுத்திர கனி அவர்கள் அந்த காலில் ஒரு சின்ன ஒரு மாற்றுத்திறன் இருக்கு அப்படிங்கிறத வந்து அதை காட்டுறதுக்கான பெரிய ஸ்பேஸ் கிடைக்காது ஆனால் லைட் அப்படி தள்ளி விடும் அப்படி அந்த தடுமாறுற காட்சியில் அவர் பியூட்டிஃபுல்லா அந்த ஒரு ஃப்ரேம் தான் அது வந்து ரொம்ப ஆச்சரியமா பண்ணிருப்பார் நிறைய குறிப்பிட்டது போல இது வந்து ஒரு ஒரு செய்தி சொல்ல வந்த படம் அப்படிங்கிறதோடு நிறுத்தாம தாண்டி வந்து ஒரு கலைப்படைப்பாக மாத்திரக்கான ஒரு நிறைய முயற்சிகள் நடந்தது என்னுடைய சகோதரி உள்பட நிறைய பேர் அதுக்கு வந்து கடுமையா உழைச்சாங்க அது வந்து கமர்ஷியலா எப்படி போகணும் என்னங்கிறலாம் தாண்டி என்னுடைய சகோதரர் நண்பர் திரு சரண் அவர்கள் நானே இதை பண்றேன்னு சொல்லி முழுக்க எடுத்து வந்து ஒரு அசாதாரணமான முயற்சி இந்த முயற்சி வந்து பாராட்டப்பட வேண்டியது அப்படின்னு திரு சீமான் போன்றவர்களுக்கு மட்டும்தான் தோன்றும் வேறு யாருக்குமே சாதாரணமாக தோணாது நான் நிறைய வியக்கிறேன் இதை வந்து பெரியார் மண் என்று பெருமை பேசுபவர்கள் சமத்துவம் வந்துவிட்டது என்று பேசுபவர்கள் அல்லது நாங்கள் தான் பட்டியலர் சமூகத்திற்கான போராளிகள் என்று தங்களை அடையாளப்படுத்திக் கொள்வர்கள் அரசியல் ரீதியாகவும் திரைத்துறையிலுமே நிறைய பேர் அந்த மாதிரி இருந்து அவர்கள் இந்த படத்தை பற்றி வெளிப்படையாக ஒருவேளை திரு சரவணன் தனியா சொல்லிருக்கலாம் ரகசியமா வெளிப்படையாக ஏதாவது சொன்னாங்களா அப்படின்னு நான் வியக்கிறேன் அப்படி ஏன் அவங்க எண்டார்ஸ் பண்ணல அப்படிங்கிற எனக்கு ஒரு பெரிய ஆச்சரியமா இருக்கு ஏன் வந்து அவர்கள் வெளிப்படையாக பேசல அப்படிங்கிறது ஆச்சரியமா இருக்கு சரவணன் அவர்கள் வந்து நான் நண்பர் அவர் அவர் என்ன சமூகம்லாம் எனக்கு தெரியாது நாங்கள் கேட்டது இல்லை முதல் நாள்ல நாங்கள் நிறைய கட்டி உருண்டு சண்டை போட்டு பேசி விவாதம் பண்ணி நிறைய நிறைய வி ஸ்பெண்ட் டைம் லாங் நிறைய நிறைய பண்ணிருக்கோம் ஒரு நாளும் அவர் என்ன சமூகம்னு எனக்கு தெரியாது நான் கேட்டது ஆனால் அவர் வந்து இவ்வளவு அக்கறையா ஒரு ஒரு ரத்தமும் சதையுமா நகமுமா அப்படி ஒரு ஆச்சரியமான ஒரு படை

நிறைய நிறைய இடங்கள்ல அதனால தான் வந்து என்னால் இந்த கூட்டத்தில் பொருந்தி போக முடியுது அவர் வெறும் அன்பு வேற ஒன்றுமே கிடையாது அவர் அண்ணன் அழகா சொல்லிட்டு இருப்பார் நீ மாட்டு உன் வேலையை பாடுறா நான் மாட்டு என் வேலையை பார்க்கறேன் அவ்வளோதான்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு இருப்பார் அந்த மாதிரி வந்து ரொம்ப ஒரு ஒரு தெளிவான பார்வையோட ரொம்ப திடமான செயலோடு அண்ணன் வந்து ஒரு பெரிய உயரம் தொட்டு கொண்டு இருக்கிறார் இன்னும் ஒன்றரை வருஷத்தில் தேர்தல் வருது மற்றது வந்து வெண்துறையில் காண்க நன்றி வணக்கம்